திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 285, திரு ஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 28. திரு ஆவுடையார் திருக்கோயிலில் நந்தியோ துவஜஸ்தம்பமோ காணப்படவில்லை. ஸ்ரீ ஆத்மநாதர், யோகாம்பிகை, குருந்தமூலர் இம்மூவருக்கும் வைதிக பூஜை நடைபெற்று வருகின்றது. திருப்பெருந்துறை 300 பிராமணர்களினுடைய பரம்பரையாலே பூஜை நடந்து வருகின்றது. சின்ன மேளம் இந்த கோயிலுக்கு கிடையாது. பெரிய மேளமும் உள் பிராகாரத்தில் போகக்கூடாது. சங்கம், திருச்சின்னம், மணிகள்தான் இங்கு முழக்கலாம். பள்ளியறை போல ஒன்று அமைக்கப்பட்டிருந்தாலும் சுவாமியும் அம்பாளும் பள்ளியறை செல்வதில்லை. மற்றைய மூர்த்திகளுக்கு குருக்களே பூஜை செய்கின்றனர். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் உற்சவ மூர்த்தியை உற்சவ காலங்களிலே எழுந்தருளச் செய்வதும் சேர்க்கையில் வைப்பதும் உபதேச காட்சி நடத்துவதும் 300 பிராமண பரம்பரையைச் சேர்ந்த நம்பியார் பிராமணர்களே ஆவார்கள். ஆலயத்தில் சரஸ்வதி மால் ஒன்று இருக்கின்றது. இதற்கும் பூஜை நிவேதனம் உண்டு. இங்கு வைதிக ஆகம பூஜா விதிகள் கற்பிக்கப்படுகின்றன. பூஜா காலங்களை பொறுத்தவரை நித்தியமாக 6 காலங்கள். திரு அனந்தல் அதாவது உஷத்காலம், அது முதலாவது. இரண்டாவது தொண்டமான் காலம் அதாவது சிறு காலச்சந்தி, இது புதுக்கோட்டை சமஸ்தான அரசரால் நடத்தப்படுவது. மூன்றாவது காலச்சந்தி. நான்காவது உச்சிக்காலம், இது ராமநாதபுரம் சேதுபதி அவர்களால் நடத்தப்படுவது. ஐந்தாவது சாயரக்ஷை, ஆறாவது அர்த்தஜாமம். தனுர் மாதத்தில் ஒரு காலம் அதிகமாக பூஜை நடக்கும். திரு அனந்தல், காலச்சந்தி, சாயரக்ஷை, அர்த்தஜாமம் இவைகள் பாண்டிய சோழ அரசர்களால் கொடுக்கப்பட்டு கோயில் தர்மகர்த்தா வசம் இருக்கும் பொருள் உதவியால் நடத்தப்படுவதால் கோயில் காலங்கள் என்று வழங்கும். மேலே சொல்லிய காலங்களைத் தவிர சிறு காலங்களும் கட்டளைகளும் தினந்தோறும் இருக்கின்றன. அநேகம் உடையத்தேவர் கட்டளை எனப்படும் சிவகங்கை ஜமீன்தார் அவர்களின் கட்டளை, கோபால கட்டளை எனப்படும் சிங்கவனம் ஜமீன்தார் கட்டளை, வன்னிச்சியார் கட்டளை எனப்படும் பாலையவனம் ஜமீன்தார்களின் கட்டளை, பச்சையப்ப முதலியார் அவர்கள் கட்டளை என்கின்ற கட்டளைகள் பல அர்ச்சனைகள் நடந்து வருவதாக தெரிகின்றது. விசேஷ காலங்களிலும் உற்சவ காலங்களிலும் திட்டங்கள் ஜாஸ்தியாகும். தொண்டமான் கட்டளை, உச்சிக்கால கட்டளை, பச்சையப்ப முதலியார் கட்டளை இவைகளை தவிர எல்லா கட்டளைகளும் நீண்ட காலமாக கோயிலார் மூலமாகவே நடைபெறுகின்றன. இங்கே சுவாமியை தரிசிப்பவர்கள் காலையில் தரிசிப்பவர்கள் சிவஞானத்தையும் சாலோக பதவியையும், மத்தியானம் தரிசிப்பவர்கள் ஊக்கமான புத்தியையும் சாமீப பதவியையும், சாயங்காலம் தரிசிப்பவர்கள் ஐஸ்வர்யத்தையும் முதிர்ந்த அறிவையும் சாரூப பதவியையும், அர்த்தஜாமம் தரிசிப்பவர்கள் சர்வாபீஷ்டத்தையும் பிரம்ம ஞானத்தையும் மோட்ச பதவியையும் அடைவார்கள் என்றும், இக்ஷேத்திரத்துக்கும் க்ஷேத்திரத்தில் உள்ளவர்களுக்கும் அழிவில்லை என்றும், க்ஷேத்திரத்துக்கும் க்ஷேத்திரவாசிகளுக்கும் எந்த நன்மை செய்தாலும் அந்த நன்மை செய்தவர்கள் மிக்க மேன்மை அடைவார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. இவ்வாறு இத்திருத்தலத்தில் முதன்மை பெற்ற நம்பியார் எனப்படும் 300 அந்தணர்கள் அவர்களே குருந்த மூலம் ஆன்மநாதர் சந்நிதி ஆன திருமூலஸ்தானம், யோகாம்பிகை சந்நிதி ஆகியவற்றை பூஜிக்கின்றனர். ரௌக்ஷசாயன முனிவரும் பின்வந்த பரமசுவாமி, சிவசுவாமி ஆகியோர் வகுத்தளித்த நெறிகளின்படி பூஜை இவர்கள் செய்கின்றனர். அருள் மூலஸ்தானம் எனப்படும் ஸ்ரீமத் மாணிக்கவாசகர் சந்நிதி, நடராஜ பெருமான், சொக்க விநாயகர் முதலான சந்நிதிகளை சிவாச்சாரியார்கள் பூஜித்து வருகின்றனர். மகுடாகமம், பாரத்வாஜ சம்ஹிதை, உத்தரகாண்டம் 27வது படலத்தில் உள்ளபடி வழிபாடுகள் நடைபெறுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. மகாலிங்க ஆகாசமூர்த்திக்கு வைதிக பிராமணர்களான அத்தியன பட்டர்கள் பூஜை செய்கின்றனர். வெளியே இருக்கின்ற வீரபத்திரர்களுக்கு கிராமிய பாரம்பரிய வழிபாடுகள் கோயில் கொத்தனார்களால் நடத்தப்படுகின்றன. இனி நிவேதனங்களை பொறுத்தவரை ஆவுடையார் கோயிலில் ஸ்ரீமத் ஆத்மநாத சுவாமிக்கு பல வகையான நிவேதனங்கள் படைக்கப்படுகின்றன. காலை சந்தியில் புட்டுடன் தேன்குழல், அதிரசம், வடை, அப்பம், தோசை ஆகியவை நிவேதிக்கப்படுகின்றன. இதனை புட்டுக்கூடை நிவேதனம் என்று கூறுவார்கள். மதுரையில் புட்டு வாணிச்சி வந்தியம்மை அளித்த புட்டை சுவாமி விருப்பமுடன் உண்டதால் புட்டு சிறப்பு நிவேதனம் ஆகும். தென்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையினில் பிட்டமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தனை பணிகொண்ட என்று திருவாசகம் திருப்பூவல்லியிலும், பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தன் என்று திருக்கழுக்குன்ற திருப்பதிகத்திலும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் எம்பெருமான் பிட்டமுதை மிக விருப்பத்தோடு உண்டார் என்று பாடியருளுகின்றார். இனி நிவேதனத்தை பொறுத்தவரை வேறு எந்த கோயிலிலும் இல்லாத வகையில் இதிலும் சிறப்புத்தன்மை காணப்படுகின்றது. தினம் ஒன்றுக்கு சுமார் 10 கல அரிசி நைவேதனமாகின்றது. வர்க்க அன்னங்களும் பக்ஷண வகைகளும் கறி குழம்புகளும் நைவேதனம் உண்டு. தினந்தோறும் நடைபெறும் ஆறுவேளை பூஜையிலும் புழுங்கல் அரிசி சாதம் மற்றும் உப்பு இல்லாமல் சுண்ட வைத்த முளைக்கீரை சுண்டல், புளி சேர்த்த பாகற்காய் குழம்பு ஆகியன நிவேதிக்கப்படுகின்றன. மற்றைய சிவாலயங்களில் நிவேதனத்தை மூடி வைத்து யார் கண்ணிலும் படாமல் நிவேதனம் செய்வார்கள். ஆனால் இங்கே பட்டை கல் மீது சாதத்தை பரப்பி புழுங்கலரிசி சாதம் ஆவி பறக்க நிவேதனம் செய்யப்படுகின்றது. இப்படி சமைத்த பாத்திரங்களுடன் கொண்டு வந்து சத்சபையில் இருக்கின்ற படைக்கல்லில் கொட்டி மிகுதியாக ஆவி பறக்க அன்னத்தை சுவாமிக்கு நிவேதனம் செய்வது இத்தல வழக்கம். அதனால் இது அமுது மண்டபம் என்றும் வழங்கப்படுகின்றது. இப்படி சுவாமி புழுங்கலரிசி அன்னம், பாகற்காய் புளிங்கறி, அரைக்கீரை சுண்டல் இவைகளை நிவேதனமாக ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு தலபுராண செய்தி காணப்படுகின்றது. இத்தல அந்தணர்கள் 300 பேர்களுக்குரிய நிலங்களை வேறு ஒருவன் அபகரித்து கொண்டபோது இந்த நிலங்கள் 300 பிராமணர்களுக்கே உரியன என்று ஸ்தாபித்ததன் பொருட்டு 300 பிராமண நம்பியார்களுடன் சுவாமி பாண்டியனுடைய சபைக்கு வழக்காடுவதற்காக ஒரு அந்தணர் வடிவம் கொண்டு செல்கின்றார் ஸ்ரீ ஆத்மநாதர். அப்போது இந்த பிராமணர்கள் 300 பேரும் தம்முடைய வீடுகளிலிருந்து மேலே சொல்லப்பட்ட வியஞ்சனங்களோடு அவர்கள் கொண்டு வந்த கட்டமுதை செல்லும் வழியிலே உவப்போடு அமுது செய்து அருளியதால் சுவாமிக்கு இந்த நிவேதனங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன என்று சொல்லப்படுகின்றது. இது வீரவன புராணத்திலே இருக்கின்ற பொதிச்சோறு நிவேதனம் செய்த படலத்திலும் காணப்படுகின்றது. அம்பிகையின் சந்நிதியிலே தீர்த்த பிரசாதம் வழங்குகின்ற மரபு இருக்கின்றது. அம்பிகை ஸ்ரீ சிவயோக நாயகியை தரிசித்து அம்பிகையின் பிரசாதமான இந்த அபிஷேக தீர்த்தத்தை உட்கொள்பவர்களுக்கு அது சிவஞானத்தை தரும். வீரபத்ர கடவுளுக்கு வடை மாலையில் பிரியம் அதிகம். உப்பில்லாத வடைகள் சாத்தப்படும். குருந்த மூலருக்கு உப்பில்லாத நெய் வடைமாலை சாத்துவதுண்டு. இத்திருத்தலத்திலே திருநந்தி தேவர் ஸ்ரீ சண்டேஸ்வரரும் இல்லை. எனவே சுவாமி தரிசனம் செய்ய விரும்புபவர்கள் உள்ளே செல்லும்போது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருமுன் நின்று பிரார்த்தித்து தரிசனம் செய்துவிட்டு பின்னர் மீண்டும் திருக்கோயில் தரிசனம் நிறைவடைந்தவுடன் மறுபடியும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை தரிசித்து விண்ணப்பிப்பது மரபாக இருக்கின்றது. இனி உற்சவங்களை பொறுத்தவரை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளினுடைய உபதேசம் மற்றும் திரு அவதார நட்சத்திரங்களை கடைசி நாட்களாக வைத்து முறையே ஆனி மார்கழி 2 மாதங்களிலும் 10 10 தினங்கள் உற்சவங்கள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு நடைபெறுகின்றன. பூர்வ தினம் அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜை நடத்திய பிறகு உற்சவங்கள் நடைபெறுகின்றன. 11ஆம் நாள் உதயாத் பூர்வம் உபதேச காட்சி மிக அற்புதமாக நடைபெறும். ரதோத்சவமும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கே நடைபெறுகின்றது. ஒவ்வொரு தலத்திலும் ஒவ்வொரு மாசம் வாசம் செய்வது சிறப்பு என்று ஒரு மரபு இருக்கின்றது. அதன்படி மேஷ மாதம் மதுரையிலும், ரிஷப மிதுன அதாவது வைகாசி ஆனி மாதங்களில் குருக்ஷேத்திரத்திலும், கடக மாதமான ஆடி மாதம் ராமேஸ்வரத்திலும், சிம்ஹ மாதமான ஆவணி மாதத்தில் கோதாவரியிலும், கன்னி மாதமான புரட்டாசியில் நர்மதாவிலும், விருச்சிக மாதத்தில் யமுனையிலும், தனுர் மாதத்தில் சிதம்பரத்திலும், மகர மாதத்தில் கங்கையிலும், கும்ப மாதத்தில் பிரயாகையிலும், மீன மாசத்தில் குருந்தவனமான திருப்பெருந்துறையிலும் வாசம் செய்வது மிக புனிதம் என்று தலபுராணத்தில் தலத்தில் வாசம் செய்வதின் பெருமை குறிப்பிடப்படுகின்றது. ஆவுடையார் கோயில் யோகாம்பிகை சந்நிதியில் கிழக்கு நோக்கி இருக்கும் நிர்மால்ய அபிஷேக நீர் விழும் தொட்டி சிறப்புடன் போற்றப்படுகின்றது. சக்தி வாய்ந்த அம்பிகையின் திருப்பாதங்களுக்கு அபிஷேகம் செய்யப்படும் நீர் கோமுகியின் வழியாக இங்கே விழுகின்றது. இத்தொட்டிகளை சிங்கங்கள் தாங்குவது போல அமைத்திருக்கின்றனர். இந்த ஆலயத்தில் இரண்டு மகோத்சவங்கள் என்று பார்த்தோம். மார்கழி திருவாதிரையை கடைசி நாளாக கொண்டு ஆருத்ரா தரிசன மகோத்சவமும், ஆனி மாதத்தின் உத்தர நட்சத்திரத்தை கடைசி நாளாக கொண்டு ஆனி பெருந்திருவிழாவும் கொண்டாடப்படுகின்றன. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் இங்கே சிந்தையால் சிவமாகமே விளங்குவதால் அவரை சிவபெருமானாகவே போற்றி சிவபெருமானுக்குரிய திருக்கோலங்களை செய்து மகிழ்கின்றனர். குறிப்பாக ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை மதுரை சுந்தரராகவே போற்றுகின்றனர். ஆனி விழாவில் பெருமான் மதுரையில் தன்னைத்தானே பூஜித்ததை குறிக்கும் சிவபூஜை செய்யும் அலங்காரத்தை ஐந்தாம் நாள் காலையிலும், பரமாகாசத்தில் வெள்விடை மீது அமர்ந்து அருள் பாலிப்பதை ஏழாம் நாள் இரவிலும் செய்து மகிழ்கின்றனர். மார்கழி உற்சவத்தின் போது நான்காம் நாள் காலையில் திரிபுரம் எரித்தது, ஆறாவது நாள் காலை ஊர்துவ தாண்டவம் ஆடியது, ஏழாம் நாள் காலை வந்தியின் ஆளாய் பிட்டுக்கு மண் சுமந்தது, எட்டாம் நாள் காலையில் எல்லாம் வல்ல சித்தராக ஆனது, இரவிலே பாண்டிய மன்னனிடம் குதிரை சேவகனாக வந்தது முதலிய திருக்கோலங்களிலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை பவனி வரச் செய்கின்றனர். இப்படி அடியவரை ஆண்டவன் திருக்கோலத்தில் அலங்கரித்து விழா கொண்டாடும் வழக்கம் வேறு எந்த சிவாலயங்களிலும் காண முடியவில்லை. அது இத்தலத்திற்கே உரிய தனிச்சிறப்புகளுள் ஒன்றாக திகழ்கின்றது. பெருந்திருவிழாவின் எட்டாம் நாள் இறைவனை பிக்ஷாடனராக எழுந்தருளச் செய்ய வேண்டும் என்பதனால் மார்கழி விழாவின் 10ஆம் நாள் காலையில் பிக்ஷாடனராக அலங்கரித்து பவனி வரச் செய்கின்றனர். பொதுவாக 10ஆம் நாள் காலையில் நடராஜ பெருமான் எழுந்தருளி தீர்த்தமளிப்பது வழக்கம். அதற்கு சபாநாயகர் தீர்த்தம் என்று மற்றைய திருக்கோயில்களிலே பெயர். இத்திருக்கோயிலில் நடராஜ பெருமான் புறப்பாடு இல்லாததால் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளையே நடராஜராக அலங்கரித்து 9ஆம் நாள் மாலை சந்திரபிறையில் எழுந்தருளி வைத்து விழா கொண்டாடுகின்றனர். மார்கழி ஆனி மகோத்சவங்கள் இரண்டிலுமே 9ஆம் நாள் ரதோற்சவம். அதிகாலையில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் தேருக்கு எழுந்தருளுதலும் காலையில் தேரோட்டமும் நிகழ்கின்றன. இரண்டு உற்சவங்களிலும் 10ஆம் நாள் பின்னிரவு 11ஆம் நாளின் அதிகாலையில் குருந்த மரத்தின் கீழே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை எழுந்தருளிவித்து உபதேச காட்சி நடத்தப்படுகின்றது. இதுவே தரிசனம் என்று போற்றப்படும். அழைப்பிதழ்களில் இந்த நிகழ்ச்சி அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருள் திரு மாணிக்கவாசகப் பெருமானுக்கு அருளும் உபதேசக் காட்சி என்று குறிக்கப்படுகின்றது. இந்த இரண்டு மகோத்சவங்களுக்கு அடுத்தபடியாக கார்த்திகை தீபத் திருவிழாவும் ஆவணி மூல விழாவும் கொண்டாடப்படுகின்றன. கார்த்திகை சோமவாரங்களில் சிறப்பு வழிபாடுகள், ஐப்பசி மாத மகாஸ்கந்த சஷ்டி விழா, அம்பிகையின் சந்நிதியில் நவராத்திரியின் போது சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. கார்த்திகை தீபத் திருவிழாவை பொறுத்தவரை ஆவுடையார் கோயிலிலே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. 28 சுளுந்து கம்பிகளை இணைத்து கட்டி தண்டமாக்கி அதனை படைக்கல்லில் வைத்து அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜை, சிற்சபைக்குள் அஸ்திர கும்பம் வைத்து பூஜிக்கப்படும். அந்த தண்டத்தில் 27 நட்சத்திரங்களுடன் அபிஜித் நட்சத்திரத்தையும் சேர்த்து ஆவாகனம் செய்து அதை பூஜித்த பின்பு சுளுந்தை ஏற்றுவர். அந்த சுளுந்து ஜுவாலையால் சுவாமி குருந்த மூலம் அம்பிகை முதலான சந்நிதிகளுக்கு தீபாராதனை செய்யப்படும். இதற்கு சுளுந்து தீபாராதனை என்றும் அக்னி அபிஷேகம் என்றும் பெயர். எரியாடல் என்றும் கூறுவார்கள். இது முடிந்ததும் அஸ்திர கலசம் அம்பிகை கோமுகியில் விடப்படும். அதில் சுளுந்தீயின் தீயை அணைத்து சுவாமி சந்நிதியில் யதாஸ்தானம் செய்வார்கள். பிறகு எரியாடிய பிரானுக்கு தீயில் உகந்து திருநடனம் புரிந்த அந்த வெம்மை தணிவிப்பதன் பொருட்டு நூற்றுக்கணக்கான எலுமிச்சை முதலான பழச்சாற்றால் அபிஷேகம் செய்யப்படும். இது வேறு எங்கும் இல்லாத ஐதீக நிகழ்வு ஆகும். ஆவணி மூல விழாவை பொறுத்தவரை சிவாலயங்களில் ஆவணி மூல விழா பிட்டு உற்சவம் என்ற பெயரில் நடைபெறும். திருப்பெருந்துறையில் இது சிவபெருமான் பாண்டிய மன்னனிடம் பெருமான் கயிறு மாற்றிக்கொண்டு குதிரைகளை விற்கும் விழாவாக நடைபெறுகின்றது. இரவில் குதிரை வாகனத்தை அலங்கரித்து பிராண பிரதிஷ்டை செய்து குதிரையின் கடிவாளத்தை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருக்கரத்திலே சாற்றுகின்றனர். அப்போது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் குதிரை சேவகனான சிவபெருமானாக கருதப்படுகின்றார். அப்போது குருக்கள் ஆலோலன் மணிகுண்டல என்று தொடங்கும் சம்ஸ்கிருத ஸ்லோகங்களை சொல்கின்றார். தொடர்ந்து ஓதுவாமூர்த்திகள் நரியை பரியாக்கி என்றும் இரும்பு தரு மனத்தேனை என்றும் பருவரை மங்கைதன் என்றும் தொடங்கும் திருவாசக திருப்பாடல்களை ஓதுகின்றார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருக்கரத்தில் இருந்த கடிவாளத்தை எடுத்து குதிரை மீது வைப்பார். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு தீபாராதனை செய்த பின் பிரசாதம் வழங்கப்படும். இது மதுரையிலே நடைபெற்ற கயிறு மாற்றிய லீலையை குறிப்பதாக அமையும். திருவிழாக்களிலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பவனி வருவதற்காக சிம்ஹாசனம், சந்திர பிறை, பூதம், கைலாச பர்வதம், பல்லக்கு, யானை, ரிஷபம், குதிரை ஆகிய வாகனங்கள் இருக்கின்றன. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு அணிவிப்பதற்காக தங்கத்தால் செய்து கல் இழைத்த கிரீடங்கள், பதக்கங்கள், மணி மாலைகள் இருக்கின்றன. குருந்த மூலத்திற்கு உயர்ந்த ஜாதிக்கற்கள் இழைத்த தங்க கவசம் இருக்கின்றது. ஆவுடையார் கோயிலுக்கு உரிய இசைக்கருவி தவள சங்கம் ஆகும். பூஜைகளின் போது சங்கு முழங்குவார்கள். புல்லாங்குழல், முகவீணை முதலியவும் இசைக்கப்படுகின்றன. திருச்சின்னம் ஊதப்படுகின்றது. மாலையில் கொலுமேளம் வாசிக்கப்படும். அர்த்தஜாம பூஜையில் ஊஞ்சல் லாலி, கப்பல் கதவு திறக்கும் பாடல், தாலாட்டு, எச்சரிக்கை முதலியன வாசிக்கப்படுகின்றன. விழா காலங்களில் உவச்சர்கள் லவண்டை அடிக்கின்றனர். கொம்பு, வளைக்கொம்பு, எக்காளம், கௌரிக்காளம் முதலியவற்றை ஊதும் வழக்கமும் இருக்கின்றது. நம்பிமார்களின் கூட்டத்தின் வருகையை தெரிவிக்க திருச்சின்னம் ஊதுவார்கள். திருவாரூருக்கு பஞ்சமுக வாத்தியமும் பாரி நாயனமும் சிறப்பு வாத்தியங்களாக இருக்கின்றன. திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு செண்டை வாத்தியமும் திருச்செங்காட்டங்குடி பைரவருக்கு கல்லவட்டமும் சிறப்பு வாத்தியங்களாக இருக்கின்றன. இதுபோன்று ஆத்மநாதரின் தேவியான யோகாம்பிகைக்குரிய வாத்தியமாக இருப்பது கெத்து வாத்தியமாகும். திருப்பெருந்துறை யோகாம்பிகை சந்நிதியில் 18 தாள வாத்திய கருவிகளில் ஒன்றான ஜல்லரி என்ற இசைக்கருவி, அது கெத்து வாத்தியம். அது தினமும் சாயரக்ஷை முடிந்ததும் வாசிக்கின்றனர். 4 தந்திகளுடன் கூடிய இக்கருவி பார்ப்பதற்கு வீணையைப் போலவே இருக்கும். 2 குச்சிகளை கொண்டு தந்திகளில் குறிப்பிட்ட இடங்களில் தட்டி ஜலதரங்கம் போல வாசிக்கப்படுகின்றது. ஒரு சமயம் தஞ்சை மன்னர் சேது யாத்திரை மேற்கொண்டு திருப்பெருந்துறை வந்தார். அவரை சேதுபதி மன்னர் எதிர்கொண்டு அழைத்து சிறப்பித்தார். இருவரும் பரிவாரங்களுடன் ஆத்மநாதரையும் யோகாம்பிகையையும் வழிபட்டனர். தஞ்சை இசைக்கலைஞர்கள் யோகாம்பிகை சந்நிதியில் இசை நிகழ்ச்சி நடத்தினர். அன்று இரவு யோகாம்பிகை அம்பாள் இரண்டு மன்னர்களின் கனவிலும் தோன்றி, இன்று மாலை நடத்திய இசை நிகழ்ச்சி எனது தவயோக சாதனைக்கு துணை நின்று அமைதி தந்தது. இனி தொடர்ந்து இவ்வாறே இசைக்க என்று ஆணையிட்டு அருளினாள். தஞ்சை மன்னர் இசை அறிஞர்களை இதற்காகவே இங்கு குடியேற்றினார். சேதுபதி மன்னர் இவர்களுக்கு நிலக்கொடை அளித்தார். அன்று முதல் யோகாம்பிகை சந்நிதியில் இந்த கெத்துவாத்தியம் வாசிக்கப்பட்டு வருகின்றது. திருக்கோயில் தேவஸ்தான பரிபாலனத்தை பொறுத்தவரை திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ நமச்சிவாய மூர்த்திகள் ஸ்ரீ பஞ்சாட்சர தேசிகர் அவர்கள் ஆதீனம் மிக பழமையானது, தமிழுக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட திருவாவடுதுறை ஆதீன அருளாட்சிக்கு சான்றாக ஆவுடையார் கோயில் தேவஸ்தான பரிபாலனம் என்பது திருவாவடுதுறை ஆதீன கர்த்தர் அவர்களாகிய பண்டார சந்நிதி அவர்களின் ஆளுகைக்கு உட்பட்டதாக இருக்கின்றது. ஸ்ரீ ஆத்மநாத சுவாமியின் திருக்கோயிலை நிர்வகிப்பதற்காக திருவாவடுதுறை ஆதீன ஸ்ரீ பண்டார சந்நிதிகளிடமிருந்து கட்டளை தம்பிரான்கள் அனுப்பப்பட்டு காரியஸ்தர்கள் மூலமாக திருக்கோயில் நிர்வாகத்தை நடத்தி அருளி வருகின்றார்கள். தானும் நேரடியாக மேல் பார்த்தும் வருகின்றார்கள். திருப்பெருந்துறை ஸ்ரீ ஆத்மநாத சுவாமி என்ற பெரிய கோயிலையும் சுற்றியிருக்கின்ற கைலாசநாதர், மடத்து வாசல் பிள்ளையார் முதலான ஆலயங்களையும் திருவாவடுதுறை ஆதீன குருமகா சந்நிதானங்களே பரிபாலித்து வருகின்றார்கள். தெற்கு ரதவீதியில் திருவாவடுதுறை ஆதீன கிளை மடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே குருமகா சந்நிதானத்தின் பிரதிநிதியாக தம்பிரான் சுவாமிகள் வீற்றிருந்து பூஜைகளை கவனிப்பது வழக்கம். இங்கு கட்டளை விசாரணையாக வரும் தம்பிரான்களுக்கு குருந்த மூலத்தில் ருத்ராட்ச முடிசூட்டி பதவியளிப்பார்கள். அவர்கள் ஆளுடையார் துணை என்று எழுதுவது வழக்கம். இவர்களுக்கு செங்கோலும் விருதுகளும் உண்டு. சிவராஜதானியின் தலைநகராக விளங்குவது ஆவுடையார் கோயில். இங்கு சிவபெருமான் தவயோக ராஜராக விளங்கி செங்கோல் ஏந்தி காட்சி அளிக்கின்றார். Madurai யில் ஸ்ரீ மீனாட்சி அம்பாளுக்கு பட்டம் சூட்டி செங்கோல் அளித்தும், ஸ்ரீ சோமசுந்தர பெருமானுக்கு பட்டம் சூட்டி செங்கோல் அளித்தும் விழா கொண்டாடுவது போலவே ஆவுடையார் கோயிலிலும் செங்கோல் அளிக்கும் விழா நடத்தப்படுகின்றது. இதற்கென வழி வழியாக போற்றி வரும் செங்கோல் திருமடத்திலே இருக்கின்றது. விஜயதசமி அன்று அதை பூஜை செய்து வேலப்ப தேசிகர் சந்நிதியிலே வைப்பார்கள். கட்டளை தம்பிரான் ஆலயத்திற்கு வந்து ஆத்மநாதரை வழிபட்ட பின் செங்கோலை ஏற்றுக்கொள்வார். ஜோதிஷர்களுக்கு கிரக பிரீத்தியாக தட்சிணைகள் அளிப்பார். பின் புண்ணிய வயல் சென்று அங்குள்ள வன்னி மரத்தடியில் வாஸ்து புருஷ பீடத்தில் செங்கோலை வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். அங்கு குடிமக்களுக்கு தாம்பூலம் அளிப்பார். பல்வேறு அரசர்களால் கொடுக்கப்பட்ட வாள், ஈட்டி, அம்பு முதலிய ஆயுதங்களுடன் அன்பர்கள் சூழ்ந்து வர செங்கோலை ஏந்தி தம்பிரான் சுவாமிகள் பவனி வருவார்கள். செங்கோலை திருமடத்தில் இருக்கின்ற நடராஜர் சந்நிதியில் வைப்பார்கள். பின்னர் அது விஜயதசமி, எனவே ஸ்ரீ சுப்பிரமணியரை குதிரை வாகனத்திலே எழுந்தருள பண்ணி ஊரின் தென்மேற்கு திசையில் உள்ள வன்னி மரத்தடியில் எழுந்தருளச் செய்து அவருடைய சக்திவேலுக்கு பூஜை நடத்துவர். பின்பு அங்கு அம்பு போட்டுவிட்டு முருகப்பெருமான் ஆலயத்திற்கு எழுந்தருளுவார். திருவாவடுதுறை ஆதீன ஞான பரம்பரையில் 11வது குருமகா சந்நிதானமாக வீற்றிருந்து செங்கோலோச்சியவர் ஸ்ரீல ஸ்ரீ பின்வேலப்ப தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் ஆவார்கள். சிறந்த அருளாளராகிய சுவாமிகள் பலருடைய நோய்களை இங்கே தீர்த்து வைத்து அற்புதம் நிகழ்த்தி இருக்கின்றார்கள். நெடுநாட்கள் வயிற்று வலியால் அவதிப்பட்ட சேதுபதி காத்த தேவரை சுவாமிகள் விபூதி கொடுத்து குணமாக்கிய செய்தியை ஒரு செப்பேட்டின் மூலம் அறிகின்றோம். பல அரும் திருப்பணிகளை செய்த ஸ்ரீல ஸ்ரீ பின்வேலப்ப தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் ஒரு வைகாசி திங்களில் பூரட்டாதி நாளிலே பரிபூரணம் அடைந்தார்கள். அவருடைய சுவாமிகளினுடைய குருமூர்த்தம் தெற்கு ரத வீதியில் கோயிலுக்கு அருகே இருக்கின்றது. ஓதுவார்களால் இரண்டு கால பூஜை நடத்தப்படுகின்றது. ஆண்டுதோறும் வைகாசி பூரட்டாதியில் குரு பூஜை நடைபெறுகின்றது. இந்த திருச்சந்நிதியிலே உடற்பிணி உள்ளவர்கள், மனக்கலக்கம் உள்ளவர்கள் வந்து தரிசித்து வழிபட்டு நலம் அடைகின்றார்கள். ஆவுடையார் கோயில் தூண்களிலே திருவாவடுதுறை ஆதீனத்து முனிவர்கள், தம்பிரான்கள், சந்நிதானங்கள் ஆகியோர்களின் பெரிய திருமேனிகள் தூண் சிற்பங்களாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் குறிப்பிடத்தக்கவை காருபாறு வைத்தியநாத தம்பிரான், மேலகரம் சுப்பிரமணிய தேசிகர் முதலியவர்களின் திருமேனிகள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.